வணக்கம். செல்வகுமாரின் உத்தேச நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு அமைவது எப்படி? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று பதிவு செய்யப்படும் அறிக்கை. வரக்கூடிய இரண்டாயிரத்தி நாலு தென்மேற்கு பருவமழை காலம், வடகிழக்கு பருவமழை காலம், லானினாவா எல்னினோவா, பாசிட்டிவ் ஐஓடியா நெகட்டிவ் ஐஓடியா, கடல் வெப்பம் எப்படி இருக்கும், மழை பொழிவுகள் எப்படி இருக்கும், இதில் விளக்கமாக பார்ப்போம். சற்று விளக்கமாக அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது பசிபிக் பெருங்கடலை பார்ப்போம். பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்னினோ அமைப்பு, அதாவது பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதியில் அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் அதாவது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இடைப்பட்ட பகுதிகளில் நிலநடுக்கோட்டை பகுதியை ஒட்டிய பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து எல்னினோ உருவாகி இருந்தது. இப்பொழுதும் எல்னினோ நீடித்து கொண்டிருக்கிறது, வலு இழந்து கொண்டிருக்கிறது. அதாவது அமெரிக்க பக்கம் உயர்ந்திருக்கக்கூடிய, பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பக்கம் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் ஆசிய பக்கம், அதாவது தென்சீன கடற்பகுதியை ஒட்டிய பிலிப்பைன்ஸ், புருணை, சீனா தென்சீன கடற்பகுதி, மேலும் ஜப்பான், ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, தைவான், ஹாங்காங் போன்ற பகுதிகளுக்கு வெப்பத்தை உயர்த்த கடல் நீரோட்டம், வெப்ப நீரோட்டம் திசை மாறி இருக்கிறது. கடந்த ஒரு மாதமாகவே திசை மாறத் தொடங்கி தற்பொழுது வலுவான கடல் நீரோட்டம், வெப்ப நீரோட்டம் கிழக்கு நோக்கி, சாரி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்கிறது. ஆக ஆசிய பக்கம் வெப்பநிலையை உயர்த்துவதற்கு தற்பொழுது கடல் நீரோட்டம் திரும்பி இருக்கிறது. அதே நேரத்தில் உயர்த்த உயர்த்த வெப்பத்தை ரஷ்யா மற்றும் அலாஸ்கா, ஜப்பான் இடைப்பட்ட பசிபிக் பெருங்கடலோட வடக்கு பகுதியில் வெப்ப நீர், அதாவது வெப்ப நீரோட்டத்தின் காரணமாக வெப்ப வெப்பத்தை வடக்கு நோக்கி கடத்தி கொண்டிருக்கிறது. இதனால் உடனடியாக வெப்பம் உயர்ந்து உடனடியாக லா-நினா அமைப்பாக மாறுவதில் சற்று சிரமம் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி கண்டிப்பாக எல்னினோவுக்கு உறுதியாகிவிட்டு, லா-நினா மன்னிக்கவும், லானினாவிற்கு உறுதியாகி லா-நினா அமைப்பிற்கு சாதகம் அமைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. லா-நினா அதாவது ஆசிய பக்கம் வெப்பம் உயரும், அமெரிக்க பக்கம் வெப்பம் சற்று குறைவாக இருக்கும் இதை விட. இதனால என்ன ஆகும்? கடந்த ஆண்டு பிலிப்பைன்ஸில் புயலை உருவாகி தைவான் சீனாவை தாக்கிய எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆனால் இந்த ஆண்டு தைவான் மற்றும் ஜப்பான், சீனா மற்றும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், ஹாங்காங் போன்ற பகுதிகளை தாக்கக்கூடிய புயல்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். சில நேரங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்வுகள் வந்து போயிருக்கு. இந்த ஆண்டு ஒன்று கூட இல்லை. அப்படியே காற்று சுழற்சியாகவும் தாழ்வு நிலையாகவும் செயலிழந்து போனது. இந்த வெப்ப உயர்வு காரணமாக பிலிப்பைன்ஸ் பகுதிக்கும் தைவானுக்கும் தென்சீன கடற்பகுதிக்கும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் போன்ற பகுதிகளுக்கும் புருனே போன்ற பகுதிகளுக்கும் மிரட்டும் வானிலை, தாழ்வு நிலைகள், மண்டலங்கள் நிறைய உருவாகும். ஆக பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் இந்த நிகழ்வுகள் உருவாகி வங்கக்கடலுக்கு வரும். ஆனால் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிகழ்வு வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, தாய்லாந்து வழியாக, மியான்மர் வழியாக செப்டம்பர் அக்டோபரில் வங்கக்கடலுக்கு வரும். அதற்கு முன் பருவமழை சீராக இருக்கும். உடனடியாக கொட்டி தீர்த்து விடாது, சீராக இருக்கும். ஆனால் கோடையில் நிகழ்வு இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று மா அதாவது மே மாத இறுதி நாட்கள், இறுதி நாள் தான், நாட்கள் சொல்ல முடியாது, இறுதி நாள் அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளுக்குள் தொடங்கும். இதற்கு முன் கோடை வெப்பமும் உயர்ந்திருக்கும், கோடை மழையும் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. கோடை மழையை விட வெப்பம் அதிகமாக இருக்கும். கோடை மழை குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட இடத்தில் அதிகம் பெய்து அருகே ஒதுக்கிவிட்டு போகும். அப்படிப்பட்ட மழை மாலை இரவு மழை. ஆனால் வெயில் பொறுத்த வரைக்கும் பரவலாக இருக்கும். ஆக வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் பரவலாக இருக்கும். ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் இப்பொழுது நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலை பார்த்தீங்கன்னா இன்னமும் பாசிட்டிவ் ஐஓடி தான் தொடர்கிறது. இன்னும் பாசிட்டிவ் ஐஓடிக்கு சாதகமாக தான் வெப்ப கடத்தக்கூடிய நீரோட்டங்கள் பயணித்து கொண்டிருக்கிறது. வங் அதாவது பசிபிக் பெருங்கடலில் திரும்ப திரும்பிடுச்சு லானினாவிற்கான சாதக சூழல். ஆனால் மாறுவதற்கான கடல் நீரோட்டம். ஆனால் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிலே இன்னும் தொடர்கிறது பாசிட்டிவ் ஐஓடி. ஆக இந்த பாசிட்டிவ் ஐஓடி ஜூன் மாதமும் இருக்கும். மெல்ல வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபருக்கு முன் செப்டம்பர்லேருந்து தொடங்கக்கூடிய மாதத்துக்கு முன்பே செப்டம்பர்லேருந்து அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். ஆகஸ்ட்லேயே அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறலாம். ஆனால் நிச்சயமாக செப்டம்பர்லேருந்து நெகட்டிவ் ஐஓடியாக மாறும்.
இதனால் என்ன ஆகும்? தென்மேற்கு பருவமழைக்கு பாசிட்டிவ் ஐஓடி தான் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா பாசிட்டிவ் ஐஓடி இருந்தால்தான் சோமாலியா வரைக்கும் காற்று போகும், மாலத்தீவு வரைக்கும் காற்று போய் அது லட்சத்தீவு வழியாக கடல் நீராவியை சுமந்து கொண்டு வந்து கேரளாவிற்கும் வட இந்தியாவின் அர அதாவது அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் வட இந்திய பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பாசிட்டிவ் ஐஓடி தொடர்கிறது. அது ஜூனில் வரைக்கும் ஜூன் வரைக்கும் தொடரும். ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக நியூட்ரலாகி பிறகு படிப்படியாக நெகட்டிவ் ஐஓடியாக மாறிவிடும். ஆக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியும் பசிபிக் பெருங்கடலில் லானினாவும் இருக்கும். அப்போ லா-நினா என்னாகும்? நிகழ்வுகளை உருவாக்கி தென்சீன கடற்பகுதி வழியாக வங்கக்கடலுக்கு அந்தமான் பகுதிக்கு அனுப்பும். அது தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆகஸ்ட் இறுதியிலிருந்தே செப்டம்பர்லேருந்தே வர தொட தொடங்கிடும். அதனால் என்னாகும்? ஊசி போல் இருந்தாலும் ஆணித்தனமாக இருந்தால் ஆணித்தனமாகி செயலிழக்காமல் கடந்து போகக்கூடிய நிகழ்வுகள் வரும். ஆனால் புயலாக இருக்காது. மழை அது அதிகம் தரக்கூடியதாக இருக்கும். புயல்களும் இருந்தாலும் வெப்பநிலையை உயர்த்தும் வகையில் இங்கே அந்தமான் கடற்பகுதிகளில் நெகட்டிவ் ஐஓடி, அந்தமானுக்கு தெற்கே சுமத்ரா தீவு பகுதிகளில் வெப்பம் உயர்த்தால் நெகட்டிவ் ஐஓடி. ஆகவே நெகட்டிவ் ஐஓடி வலுவான நிகழ்விற்கு வங்கக்கடலில் சாதகம். தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வை வலுப்பெறச் செய்யும் இங்கே அந்தமான் கடற்பகுதி. ஆக வலுவான நிகழ்வுக்கு சாதகம். அதே நேரத்தில் பரவலான மழைக்கும் சாதகம். கடந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து விட்டு குறிப்பிட்ட பகுதியில் ஒதுக்கி சென்றது. ஆனால் இந்த ஆண்டு எப்படி இருக்காது. அதிக மழை, சராசரி மழையும் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். சராசரிக்கு குறைவு என்பது இருக்காது. சராசரிக்கு கூடுதல் என்ற மழைப்பொழிவு தான் இருக்கும். பல இடங்களில் அதிக மழைப்பொழிவு பாதிக்கக்கூடிய அளவில் அதிக மழைப்பொழிவும் இருக்கும். ஆக அது எந்த மாவட்டங்கள் என்பதே வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய நீண்டகால அறிக்கையில் நம்ம சமர்ப்பிக்கலாம். ஆனால் ஆனால் கடந்த ஆண்டு நீண்டகால அறிக்கையில் நம்ம வந்து தென் மாவட்டங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவை சொல்லி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. ஆக அதுபோல் இந்த ஆண்டு விரைவிலே உங்களுக்கு ஏதாவது இருக்கிறதா என்பதையும் சமர்ப்பிக்கிறேன். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு மாறுதல் காரணிகள் நீரோட்டங்களை வைத்து பார்க்கும் பொழுது லா-நினா அமைப்பு பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலில் நெகட்டிவ் ஐஓடியும் அமைய இருக்கிறது செப்டம்பரில். அதற்கு முன் படிப்படியாக நியூட்ரலாக மாறி படிப்படியாக அது நெகட்டிவ் ஐஓடியாகவும் லானினாகவும் மாறி மழைப்பொழிவிற்கு சாதகம் செய்யும். கோடை மழை, சராசரிக்கு கூடுதல் வெப்பம், சராசரி கூடுதல் மழை ரெண்டுமே இருக்குது. ஆனால் வெப்பம் என்பது பரவலாக இருக்கும், மழை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட பகுதியில் பெய்துவிட்டு ஒட்டுமொத்த மாவட்ட சராசரியை உயர்த்திவிட்டு போய்விடும் என்பது தான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்தலாமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.